தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, சென்னை ஆரேபுரம் பகுதியில் உள்ள எம்ஜிஆர் ஜானகி கல்லூரிக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளதாக நாம் அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் தாமோதரன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். வணக்கம் தாமோதரன், வெடிகுண்டு தொடர்ந்து இப்படி மிரட்டல் வந்து கொண்டே இருக்கிறது, இது பத்தி விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க தாமோதரன்.
சமீப நாட்களாகவே சென்னையில் பள்ளி கல்லூரி மட்டுமல்லாது வணிக வளாகங்களுக்கு இந்த வெடிகுண்டு மிரட்டல் என்பது அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. இதில் குறிப்பாக சென்னையில் குறிப்பிட்ட பள்ளிகளுக்கு மட்டுமல்லாது தற்பொழுது கல்லூரிகளுக்கும் வெடிகுண்டு வைத்துள்ளதாக இந்த மின்னஞ்சல் மூலமாக தொடர்ச்சியாக இந்த மிரட்டல் என்பது வந்து கொண்டிருக்கிறது. இதில் ஏற்கனவே கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு சென்னை ஆரியபுரத்தில் உள்ள எம்ஜிஆர் ஜானகி அம்மாள் பெண்கள் கல்லூரிக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்திருந்தது. அது அந்த கடந்த நாட்கள் முன்பதாக மின்னஞ்சல் மூலமாக இரவு பத்து மணிக்கு மின்னஞ்சல் வந்திருக்கிறது. தொடர்ச்சியாக இது இந்த மின்னஞ்சல் வந்ததை அடுத்து காவல்துறையினருக்கு உடனடியாக தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து காவல்துறையினர் மோப்பநாய் உதவியுடன் கல்லூரி வளாகம் முழுவதுமாக தேடினார்கள். ஆனால் எந்த ஒரு தடையும் கிடைக்காதது தடயமும் கிடைக்காததால் அது வெறும் வதந்தி என்று காவல்துறையினர் கல்லூரி நிர்வாகத்திற்கு தெரிவித்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார்கள். ஆனால் அந்த மின்னஞ்சல் என்பது எங்கிருந்து வந்திருக்கிறது, அதனுடைய லொகேஷன் எங்கே மற்றும் அது மட்டுமல்லாது எந்த ஐபி அட்ரஸ் மூலம் மூலமாக வந்திருக்கிறது என்ற தகவலையும் காவல்துறையினர் சேகரித்து சேகரித்து வருவதாக தெரிவித்திருந்தார்கள். ஆனால் தற்பொழுது மீண்டும் தற்பொழுது அந்த எம்ஜிஆர் ஜானகி அம்மாள் காலேஜுக்கு வெடிகுண்டு வைத்துள்ளதாக இன்று இன்று அதிகாலை ஐந்து மணி அளவில் ஒரு மின்னஞ்சல் வந்திருக்கிறது. இதனுடைய இதனால் அதிர்ச்சி அடைந்த கல்லூரி நிர்வாகம் உடனடியாக காவல்துறை தகவல் கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த ஆரியபுரத்தில் உள்ள கல்லூரி என்பது பட்டினப்பாக்க போலீசார் அந்த காவல் எல்லைக்கு உட்பட்ட கல்லூரி என்பதால் உடனடியாக பட்டினப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை மட்டுமல்லாது மோப்பநாய் உதவியுடன் தற்போது ஆய்வில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஏனென்றால் தொடர்ச்சியாகவே இந்த சென்னையில் குறிப்பிட்ட பள்ளி கல்லூரி மற்றும் பெரிய வணிக வளாகங்களுக்கு இது போன்று மின்னஞ்சல் மூலமாக தொடர்ச்சியாக மிரட்டல் வருவதன் காரணமாக அதிர்ச்சி அடைந்துள்ள பொதுமக்கள் மட்டுமல்லாது அந்தந்த நிர்வாகமும் சரி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை தொடர்ச்சியாக வைத்து வருகிறார்கள். மேலும் இதனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையாக இந்த மின்னஞ்சல் முகவரி எங்கிருந்து வந்திருக்கிறது, அதே ஏற்கனவே குறிப்பிட்டது போல அதனுடைய லொகேஷன் மற்றும் ஐபி அட்ரஸ் ஐபி அட்ரஸ்களை தேடி வருவதாக காவல்துறை தரப்பிலிருந்து தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திவ்யா.
தகவல்களுக்கு நன்றி தாமோதரன்.